தினத்தை ஒட்டி நலத்திட்ட உதவி கொண்டா கொண்டாந்துட்டாங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்ட எங்க மாவட்ட செயலாளர் மோகன் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க எங்க எங்க பின்னாடி நாங்க மாற்று கட்சியில இருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு எங்க பின்னாடி இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர், உங்கள்ட்ட எல்லா வீடியோவும் இருக்கும். இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் நாங்க திரட்டி ஒரு இடத்துல நிக்கக்குள்ள பொதுச் செயலாளரை வந்து டூ வீலர்ல அதாவது வேற வழியா கூட்டு போறாரு. இது எந்த விதத்துல நியாயம்ன்றது தெரியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம், நாங்க வந்து இவரு இவரை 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 தள்ளிட்டு நாங்க மாவட்ட செயலாளர் ஆயிருவோன்ற ஒரு பயம்.
சார், நீங்க மாற்று கட்சியில இருந்து வந்ததால உங்களை புறக்கணிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா சார்?
மாற்று கட்சியில இருந்து வந்ததால தளபதியே சொல்லியிருக்காரு அவங்களுக்கு உரிய இடம் கொடுக்கணும்னு. நான் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னுல வந்து டிஎம்கேல கவுன்சிலரா இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னுல நான் கவுன்சிலரா போக்குள்ளேயே கில்லி சுகர்னான்ற பேரோட உள்ள போனேன். தளபதி பேரோட தமிழ்நாட்டிலே முத போன கவுன்சிலர் நான் தான். தளபதி கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிச்சு அடுத்த செகண்ட் எல்லாத்தையும் உதறி கடாச்சிட்டு இன்னைக்கு நான் வந்து தளபதி பின்னாடி வந்துட்டேன். என் பின்னாடி இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கிறதால பொது இங்க மாவட்ட செயலாளர் வந்து இவர் பதவி வாங்கிடுவாரு, கட்சியில பெரிய பொறுப்புக்கு வந்துருவாருன்னு சொல்லி இவரு கிட்டத்தட்ட எல்லா சதியும் பண்றாரு இவரு. சார், இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு பொதுச் செயலாளர் வராரு, இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்திருக்காங்க. ஒரு ரெண்டு அதாவது போலீஸ்ட பர்மிஷன் வாங்காத ஒரு ரோட்ல கூட்டு போறாருன்னா ஒரு சுய சிந்தனை வேணும்ல. ஏன்பா என்ன டூ வீலர்ல கூட்டு போறேன்னு, என்ன லேட் ஆனாலும் இப்ப இன்னைக்கு இவ்வளவு தொண்டர்கள் இங்க காத்துட்டு இருக்காங்களே. அதாவது ஆக்சுவலா அது பொது செயலாளருக்கு தெரியுமா இல்ல அவருடைய நாலேஜ் தெரியாம அவர் மாவட்ட செயலாளர் என்ன சொல்லி கூட்டு போயிருக்காருன்றது தெரியாது. ஏன்னா பொது நான் என்ன பொறுத்த அளவுக்கு நான் பொதுச் செயலாளர் டைரக்டா நான் சொல்ல விரும்பல. இருந்தாலும் பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த பக்கம் போனீங்கன்னா டிராபிக்கா இருக்கும், இப்படி சுத்தி போனீங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனா இருந்தாலும் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து இப்ப இவ்வளவு பேர் எப்படியா இருந்தாலும் நிப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான செலவு பண்ணி எல்லாம் பேனர் வச்சிருக்காங்க, எல்லாமே இளைஞர்கள். அதெல்லாம் அவங்க எல்லாம் ஏமாற்றப்படுறாங்களே. பொதுச் செயலாளர் எங்க பேனரை பார்த்த மாட்டாரா, எங்க பேனரை பாத்திர மாட்டாரா, எங்க பேரை படிச்சிட மாட்டாரா அப்படின்ற விஷயம் தெரியல. இது மாற்று வழியில போறதே வந்து அவர் எப்படி வந்து இதை ஏத்துக்கிட்டாருன்றதே எங்களுக்கு புரியல சார். கிட்டத்தட்ட மூ எங்க கிட்ட சொன்ன தகவல் வந்து நாலு மணிக்கு பொதுச் செயலாளர் வரேன்னு சொன்னார்.
மூணு மணி
நாலு மணிக்கு நாங்க மூணு மணிக்கு இங்க யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, மூணு மணில இருந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இங்க நிக்கிறோம். ஆறு மணி நேரம் கால் கடுக்க இந்த ரோட்ல இங்க உட்கார இடம் இருக்கா? கால் கடுக்க ஆறு மணி நேரம் நிக்கிறோம்.
இஸ்லாமிய மக்கள் நோன்பு வச்சுட்டு நிக்கிறாங்க.
எல்லாமே இஸ்லாமிய சமுதாய தம்பிங்க எல்லாமே நோன்பு வச்சுட்டு நிக்கிறாங்க. நோன்பு நோற்று பொது பொதுச் செயலாளர் பார்க்கணுன்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் நிக்கிறாங்க. அப்ப அவங்க ஏமாற்றப்படுறாங்கன்னுக்குள்ள இந்த கட்சி எப்படி முன்னுக்கு வரும், எப்படி டெவலப் ஆகும்? தளபதி அவர்களே, தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அறிவார்ந்த அரசியல்வாதிகளை கையில எடுத்து உங்க கட்சியை கண்டிப்பா மக்கள் நமக்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க. ஆனா அறிவார்ந்தவங்க கூட இல்லைன்னா கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா தோழர் சொன்ன மாதிரி நம்ம Deposit போயிடும், கண்டிப்பா Deposit போயிடும்.
ஏன்னா இங்க நிக்கிறவங்க எல்லாம் படிச்ச இளைஞர்கள்.
அதுல எந்த மாற்றம், எல்லாமே படிச்சவங்க. இவர் ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கினவர். நான் ஏற்கனவே வந்து ஒரு கவுன்சிலரா இருந்தேன். இந்த மாதிரி இன்ஜினியர் இருக்காங்க, எண்ணற்ற எல்லாம் படிச்சவங்க இன்னைக்கு வராங்க. இத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு வந்து இந்த கட்சியை வந்து வழி நடத்தணும், இதுல ஊழல் இல்லாத ஆட்சி வரணும்ன்றத எதிர்பார்க்கறாங்க. இதை வந்து தயவு செய்து சொல்றேன், ஒரு அறிவார்ந்த அரசியல்வாதிகளை கூட வச்சு அரசியல் பண்ணுங்க, அரசியல் பண்ணுங்க. நன்றி.